Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லாருமே வந்துட்டு ஒன் பிஹெச் டூ பிஹெச் அப்படிங்கிற வீடு எல்லாமே நமக்கு தெரியும். அதாவது ஒரு வீட்டை வந்துட்டு இந்த அழகால தான் சொல்லுவாங்க. அதாவது பிஹெச்னா பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, இதுதான் வந்து one B H house, two B H house அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஒன் ஆர்கே அப்படிங்கிற ஒரு வீடு இருக்குது. இது என்ன ஒன் ஆர்கே அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்த வீடு நம்ம அனைவரோட கனவாகவே இருக்கும். குறைந்தபட்சம் ஒன் பிஹெச் வீடையாவது வாங்கிவிட வேண்டும் என்ற ஆசையில் நம்ம பலரும் இருப்போம். சிலர் வந்து சொந்தமாக வீடுகளை வந்து கட்டிக்கொள்கிறாங்க, அல்லது ஏற்கனவே கட்டப்பட்ட வீடுகளை வந்து விலைக்கு வாங்குவாங்க. அவ்வாறு வீடுகள் வாங்க செல்லும்போது பெரும்பாலும் எழும் கேள்வி வந்து ஒன் பிஹெச் வீடா அல்லது டூ பிஹெச் வீடா அல்லது த்ரீ பிஹெச் வீடா என்பதை தான். நம்மளை பலருக்கும் வந்து பிஹெச்கே அப்படிங்கிற பொருள் வந்து தெரிஞ்சிருக்கும். அதாவது பிஹெச் வேணால் பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, இதை வந்து குறிக்கிறதா வந்துட்டு இந்த one B H, two B H, three H இதாகும். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பிஹெச் என்ற அளவில் கூட வீடுகள் வந்து விற்பனை செய்யப்படுறாங்க. வழக்கமான படுக்கை அறை அளவை விட சிறிய படுக்கை அறை, ஒரு சமையலறை மற்றும் ஒரு கழிவறை கழிவறை அல்லது குளியலறையை வந்து கொண்டிருக்கும். மே சொன்ன இந்த வகையை தவிர்த்து புதிதாக ஒன் ஆர்கே எனும் புதிய வகை வீடுகள் வந்து மும்பை, புனே, நொய்டா, குர்கான், பெங்களூர் மற்றும் டெல்லி போன்ற மாநகரங்களில் வர தொடங்கியிருக்கு. விரைவில் வந்து தமிழகத்துலேயும் வர வாய்ப்பு இருக்குது. இதில் ஒன் ஆர்கே என்பது ஆங்கிலத்தில் ரூமு, கிச்சன் என்பதை வந்து குறிக்கும். அதாவது ஒரு அறை மற்றும் ஒரு கழிப்பறைக்கான இடத்துடன் கூடிய சமையலறையை வந்து இது வந்து குறிக்குது. இதுதான் வந்து இந்த ஒன் ஆர்கே. இது வந்து எப்படின்னா ரூமு, கிச்சன் அப்படிங்கிறத மட்டும்தான் இருக்கும். அதாவது அந்த ரூமில் நம்ம படுத்துக்கலாம், கிச்சன் இருக்கும். அந்த கிச்சனோடு சேர்த்துன மாதிரி வந்து கழிப்பறைக்கான இடத்துக்கான கூடிய இது இதுதான் இருக்கும். இந்த மாதிரி வீடுகள் தான் இப்போ வந்துட்டு அதிகம் வந்து மேக்ஸிமம் எல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க. இதுதான் வந்து ஒன் ஆர்கேவோட விளக்கம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வரும். Thank you friends.